வணக்கம் நண்பர்களே. தற்போதைய வானிலை நிலவரம். தற்போதைய வானிலை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மழை இல்லை, அதிகமாக மழை இல்லை. நேற்று பெஞ்ச ம நேற்று பெஞ்சது வந்து மேகவெடிப்பு மழை. அது வந்து அழகாக செட்டிங் செட் ஆச்சு நேற்று மழை பெய்யறதுக்கு. ஆனால் இன்றைக்கி ஏனுமே மழை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா காற்று சுழற்சியானது இலங்கைக்கு கீழே அருகே குமரி கடலிலிருந்து இலங்கை அருகே போய்விட்டது. அதனால் வந்து இன்றைக்கு அந்தளவுக்கு மழை இல்லை. அந்த காட் காற்றின் போக்கானது மன்னார் வளைகுடா வழியாக போகிறதுனால மழை இல்லை. மழை பெய்யுது, ஆனால் அங்கங்கே பெய்யுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், டெல்டா புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் கடலோரம் ஆகிய மாவட்டங்களில் அங்கங்கே லேசான தூறல், மிதமான மழை, ஒரு சில இடங்களில் ஒரு ரெண்டு மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வானிலை வந்து மாற்றத்துக்குரியது நம்மளுக்கு தெரியுமா இல்லையா? அதே மாதிரி தான் வானிலை மாறிக்கொண்டே தான் இருக்கிறது. வட மாவட்டங்கள் மட்டும் மழை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே மழை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வரும் நாட்களில். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு சுழற்சி உருவாயிடுச்சா இல்லையா? அந்த சுழற்சியானது இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி மழை ஸ்டார்ட் ஆயிரும் கடலோர மாவட்டங்களில். இந்த சுழற்சியானது இலங்கை மீது ஏறி வட தமிழகம் போகிற மாதிரி காமிக்குது தற்போதைய வரை. வானிலை மாற்றத்துக்குரியது தான். ஆனால் தற்போதைய வானிலை பொறுத்த வரைக்கும் இந்த சுழற்சியானது இலங்கை மீது ஏறி மன்னார் வளைகுடா வழியாக டெல்டா வழியாக வட கடலோர மாவட்டங்கள் போய் புதுச்சேரிக்கு அருகே கரை கடக்கும் போல் காமி தெரிகிறது தற்போதைய நிலவரப்படி. இது இலங்கை மீறி ஏறி ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா தென் தமிழ்நாடு டெல்டா கடலோர மாவட்டங்கள், வட கடலோரம் வெளுக்க போவது கனமழை. உள் மாவட்டங்களும் அநேக இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது மன்னார் வளைகுடா போய் வடக்கே செல்ல போகிறது. இதன் இலங்கை மீது ஏறி மன்னார் வளைகுடா வந்து அப்படியே டெல்டா ஒட்டி வடக்கே செல்ல போவதனால ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே இந்த சுற்று மழை மிக தீவிரமாக இருக்க போகிறது. ஒரு மூன்று நாட்களுக்கு எல்லா மாவட்டங்களுமே நல்ல மழை இருக்கிறது. தெற்கு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், வடக்கு உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், எல்லா மாவட்டத்திலுமே ஒட்டுமொத்த தமிழகமே ஒரு கனமழை எதிர்கொள்ள தயாராக இருந்து கொள்ளுங்கள். இது கண்டிப்பாக ஒரு பெங்கால் புயலாக உருவாக மிகச்சிறப்பான ஒரு வாய்ப்பு உள்ளது. எல்லா மாடலுமே காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இது இலங்கை மீது ஏறி வடக்கே செல்லும் என்று. மாற்றத்துக்குரியது தான். அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நம்மளுடைய அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இது இலங்கையை ஒட்டி வந்து வடக்கே செல்லும் போது தெரிகிறது. இன்னும் ஒரு நாள் ஒரு சில நாள் மட்டும் பொறுத்துங்க, நம்ம கரெக்டாக எந்த இடத்துல வந்து கரை கிடக்குன்னு தெரிஞ்சிடும். நாளைக்கு நாளை கழிச்சுலாம் கரெக்டாக சொல்லிடலாம் எந்த இடத்துலண்டு. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் அதி கனமழை, தென் தமிழ்நாடு மிக கனமழை, ஒரு சில இடங்களில் அதிக கனமழை பெய்ய மிகச்சிறப்பான ஒரு வாய்ப்பு உள்ளது. தெற்கு உள் மாவட்டங்களும் ஒட்டுமொத்த தமிழுமே எல்லா மாவட்டமுமே மழை இருக்கிறது. இது சுற்றுமழை சாரல் தூரலாச்சும் விழுந்துட்டாங்க போயிடும். ஏன்னா வடகோடி உள்ள, அதாவது வடமேற்கு உள்ள மாவட்டங்கள், கர்நாடகா கர்நாடகா மாவட்டத்துக்கு கூட தெற்கு கர்நாடகா கூட நல்ல மழை இருக்கிறது. தெற்கு ஆந்திரா, கேரளா, அனே எல்லா எல்லா மாநிலமுமே அந்த சுற்றி தென் மாநிலம் தெற்கு மாநிலம் ஃபுல்லாகவே நல்ல மழை இருக்கிறது. எங்கள் மாவட்டத்தை விட்டுட்டீங்கன்னு சொல்கிறாதீங்க, ஆனால் எல்லா மாவட்டத்தையும் ஒரு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது தற்போதைய வானிலை நிலவரப்படி. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இது இன்னும் தீவிரமாகுமா எப்படின்னு ஆர ஆராய்ந்து பார்த்து நம்ம காலையில், அதாவது நாளை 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 கழித்து அதுக்குள்ளே ஒரு நல்ல அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நம்ம கொடுத்துடலாம். இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவு ஒரு மழையின் தீவிரம் இருக்க போகிறது தமிழகம் ஃபுல்லாகவே. அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கை அடக்கி கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளவும். ஒரு மூன்று நாட்களுக்கு தொடர் மழை இருக்க இருக்கிறது. விட்டு விட்டு மழை, கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, விட்டு விட்டு தொடர்ந்து மழை பெய்து கொண்டே தான் இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, நம்ம மாதிரி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் இன்னும் நிறையா, அதாவது தெளிவாக உங்களுக்கு நல்ல புரிகிற மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் போடுறேன் அடுத்தடுத்து வரும்போது. நம்ம இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம மாதிரி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்மளும் சேனல் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு காணொலி காட்சியை நம்ம அடிக்கடி கொடுத்துட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ பண்ணுறேங்க, காலையில் இரவு. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த அந்தந்த எங்கெங்கே மழை பெய்யுது, எப்போ என்ன மழை வரப்போகுது, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கத்தோடு நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த சுற்றுமழை வந்து மிக தீவிரமாக இருக்க போகுது. இது மட்டும் இல்லை, இது முடிஞ்சு அதுக்கு பின்னாடியே ஒரு சுட் மழையானது தொடர்ந்து பின்னாடியே வரப்போகிறது. இது கரை கடந்து சென்றாலும் ஒரு சில நாட்களில் பின்னாடியே நீ போ நான் வாரேன், அந்த மாதிரி நீ பின்னாடியே போ, முன்னாடி போ நான் பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு இன்னொரு சுழற்சி உருவாகி அதுவும் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு ஒரு நல்ல மழை கொடுக்க காத்திருக்கிறது. இது கரை கடந்து அரபிக்கடல் போய் அரபிக்கடலில் ஈர ஈரப்பத காற்று கிழக்கு காற்றை ஈர்த்து கடலோர மாவட்டங்கள் மழை கொடுத்து அதை ஒட்டியுள்ள மாவட்டங்களும் நல்ல மழை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் ஒரு கனமழை, அப்புறம் பின்னாடி அதுக்கடுத்து மழை இருக்கிறது. எங்கள் மாவட்டம் சொல்லலை அப்படிலாம் சொல்லாதீங்க. அனைத்து மாவட்டமே இந்த சுற்றுமழை வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு தொடர் கனமழை இருக்க வாய்ப்பு உள்ளது. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழை, விட்டு விட்டு சாரல் தூறல், மிதமான மழை, கனமழை, இந்த அளவுக்கு மழை இருக்குங்க உங்களுக்கும்.
அடுத்து பின்னாடி வர ஒரு சுழற்சியானது அடுத்து பார்க்கலாம். இது முடிட்டும், இப்போயே அதை பற்றி பேச வேணாம். இது முடிஞ்சு பின்னாடி அதுக்கடுத்து வரட்டும், அதுக்கடுத்து பேசிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சுழற்சியை ஒரு நம்ம நம்மளுக்கு ஒரு நல்ல கனமழை கொடுக்க காத்திருக்கிறது. அந்த படத்தை பாருங்கள் வேண்டாம், ஒரு போட்டு காமிக்கிறேன். அது எந்த அளவுக்கு நம்ம ஒட்டி வருதுன்னு பாருங்கள். பார்த்தாலே தெரியும். இலங்கை மீது ஏறி மன்ன பாக் ஜலசந்தி வழியாக வந்து டெல்டாவை ஒட்டி வடக்கே செல்லும் இந்த சுழற்சியானது தற்போதைய நிலவரப்படி இது மா மாற்றத்துக்குரியது. நாளை நாளை மறுநாள் கண்டிப்பான முறையில், ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே ஒரு நல்ல மழை கொடுக்க வாய்ப்பு உள்ள மாதிரி இந்த சுழற்சியானது காமித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.